annamalai அவர்கள் லண்டன்ல இருந்தாலும் தமிழக அரசியலில் நடக்கிற விஷயத்துக்கு சரியான பதிலடி வந்து கொடுக்குறாருப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்போ ஒரு விஷயம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நேத்து தான் துணை முதல்வர் பதவியை வந்து அமைச்சர் udhayanidhi stalin அவர்கள் வந்து ஏத்துக்கிட்டாரு. இந்த ஒரு விஷயத்துக்கு பாஜகவோட நிர்வாகிகள் மிகப்பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சாங்கங்க. இப்ப துணை முதல்வர் பதவி எதுக்கு உதயநிதி அவர்களுக்கு வந்து கொடுக்கணும்? இதுல இருந்தே தெரியுது இவங்க வாரிசு அரசியலை தான் வந்து நடத்துறாங்க, குடும்ப அரசியலுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு எக்கச்சக்கமான பேர் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது இதை பத்தி பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து ட்விட்டர்ல ஒரு படத்தை வந்து போட்டிருக்காருங்க. அந்த ஒரு படத்தை ஷேர் பண்ணி அவர் ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. இதுதாங்க எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. அவர் என்ன போட்டோ வந்து போட்டிருக்காரு அப்படின்னா, அதாவது உதயசூரியன் படத்தை வந்து போட்டு அந்த ஒரு சூரியன் படத்துக்கு பக்கத்துல திமுகவோட நிர்வாகிகள் போட்டோஸ் எல்லாம் அப்படியே வரிசையா வந்து போட்டிருக்காரு. இதுல ஃபர்ஸ்ட் வந்து சூரியன் படம் பக்கத்துல யாரோட போட்டோஸ்லாம் இருக்கு அப்படின்னா, முன்னாள் முதல்வரான கருணாநிதி அவர்களோட போட்டோ வந்திருக்கு, அதுக்கப்புறம் முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட போட்டோ இருக்கு, அதுக்கப்புறம் கனிமொழி அவர்களோட போட்டோ, அதுக்கப்புறம் அமைச்சர் உதயநிதி அவர்களோட போட்டோ. இது வந்து வரிசையா அப்படியே லைனா வந்திருக்கு. இந்த ஒரு போட்டோவை ஷேர் பண்ணி annamalai அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விடியல் அப்படின்ற வார்த்தைக்கு அர்த்தம் இப்போ வந்து தமிழக மக்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் நாங்கள் விடியல் ஆட்சி கொடுக்க போறோம், விடியல் ஆட்சி கொடுக்க போறோம்னு சொன்னாங்க. ஆனா இந்த விடியல் வந்து தமிழக மக்களுக்கு கிடையாது, அவங்களுக்கான விடியலும் அவங்களோட குடும்பத்துக்கான விடியலும் தான். ஏன்னா இப்போ வந்து இந்த சூரிய ஒளி அப்படின்றது எல்லாத்துக்கும்லாம் வந்து வர்றது கிடையாது, இவங்களோட குடும்பத்துக்கு மட்டும்தான் கரெக்டாக வந்திருக்கு. மீத உள்ள இடத்துக்கு எல்லாமே வந்து சூரிய கிரகணமாக தான் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு விடியலை தான் திமுக வந்து தமிழக மக்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னு இது மாதிரி ஒரு பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காரு. இப்ப இந்த ஒரு விஷயம்தான் தமிழக அரசியல்ல பெரிய பேசு பொருளா மாறி இருக்குங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்த்துட்டு பாஜகவோட ஆதரவாளர்கள் எல்லாருமே பாத்தீங்களா, annamalai அவர்கள் லண்டன்ல இருந்தாலும் சரியான ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு, இந்த ஒரு கேள்விக்கு நீங்க பதில் சொல்லி தான் வந்தாகணும். ஏன்னா இதே ஒரு விஷயத்தை தான் பிரதமர் மோடி அவர்கள் இருந்து ஜேபி நட்டா அவர்கள் வரைக்கும் காலங்காலமா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக குடும்ப அரசியலை தான் வந்து நடத்துறாங்க, அவங்க வாரிசுகளுக்கு தான் முக்கியத்துவத்தை வந்து கொடுக்குறாங்கன்னு எவ்வளவோ தடவை வந்து சொல்லிட்டு வந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயத்துக்கு நீங்க இவ்வளவு நாள் என்ன பண்ணீங்க, மறுப்பு தெரிவிச்சுட்டே இருந்தீங்க. நாங்களா குடும்ப அரசியல் நடத்துறோம், நாங்களா வாரிசு அரசியல் நடத்துறோம்னு இந்த ஒரு விஷயத்துக்கு எதிர்ப்புகளை வந்து பதிவு பண்ணீங்க. ஆனா இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, துணை முதல்வர் பதவியை போய் udhayanidhi stalin அவர்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. இதுல இருந்தே தெரியுது நீங்க வாரிசு அரசியலை தான் முன்வைக்கிறீங்க, இதை நோக்கி தான் ஓடுறீங்கன்னு பாஜகவோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாஜக தலைவர் annamalai அவர்கள் வச்சிருக்கிற விமர்சனத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.